ஓம் சாய்ராம். நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் கடந்த 9 ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் பிறந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அற்புதமான அப்பாவுடைய திருவிளையாடல் அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு பெருமாள் கோயிலுக்கும், ஒவ்வொரு ஈஸ்வரன் கோயிலுக்கும், ஒவ்வொரு அம்மன் கோயிலுக்கும் தனித்தனியாக ஒரு அற்புதம், ஒரு ஐதீகம். இங்கே போனால் இது நடக்கும், இங்கே போனால் அது நடக்கும் அப்படின்னு ஒரு பரிகார ஸ்தலமாகவும் ஒவ்வொரு தலத்திற்கும் தனி சிறப்பாகவும் இருக்கிறது நாம் எல்லாரும் பார்க்குறோம் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக. ஆனால் அப்பா சாயப்பாவுக்கு அநேக ஆலயங்கள் இருக்குது. இருந்தாலும் நம்முடைய சின்ன ஷீரடி, சென்னை ஷீரடி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் ஆயிரக்கணக்கில் குழந்தை பிறந்திருக்கிறத நாம் பார்க்குறோம். 15 வருஷம், 20 வருஷம், 24 வருஷம் கழித்து கூட எந்த குறை இருந்தாலும் குறைகளெல்லாம் நீக்கிட்டு நிறைவாக, வயிறு நிறைவாக, மன நிறைவாக, அந்த குடும்பம் நிறைவாக, அந்த சந்ததி சந்ததி தழைக்க ஆள்போல் தழைத்து அருகோல் வேரூன்றி அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த மாதிரி 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கான ஒரு நல்ல கொடைய, நல்ல வரத்தை கொடுக்கக்கூடிய பாபா நம்ம பாபா. அற்புதம், அற்புதம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கிறது அற்புதம். அந்த மாதிரி பிறந்த குழந்தைகளில் இது ஒரு சம்பவம். குழந்தை பிறக்கிறதே அதிசயம். இந்த பிள்ளைக்கு 10 ஆண்டுகள் கழித்து பிறந்திருக்கிறது. கருவுற்றாங்க இவங்க. 10 ஆண்டுகள் கழித்து எவ்வளவோ வைத்திய முறைகளை பார்த்துருந்தும் கூட அது கைகூடாததுனால 9 வாரம் கனி வாங்கினாங்க அம்மா கிட்ட. அப்பாவுடைய பாதத்தில் வச்சு அந்த ராஜக்கனி, அந்த எலுமிச்சங்கனியை வாங்கினாங்க. 9 வாரத்தில் 9வது வார முடிவில் கன்சீவ் ஆகிட்டாங்க. அதுக்கு பிறகு இங்கேயே வந்து அந்த பேபி ஷோர் அப்படிங்கிற அந்த வளைகாப்பு நிகழ்ச்சியை பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு நடந்த கதை இதோ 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 உரையாடலாம் நீங்கள் கேட்க போகிறீங்க. கேளுங்களேன், அப்பாவுடைய அற்புதத்தை கேளுங்க. ஓம் சாய்ராம்.
ஹலோ.
ஓம் சாய்ராம்.
சாய்ராம். வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஜூலை மாதம் வந்துட்டு இந்த 5th month வந்து பேபி ஷவர் பண்ணிட்டு போனோம், ஞாபகம் இருக்குங்களா? மேனகா தேவி பிரபு.
சொல்லுங்கம்மா.
குழந்தை பிறந்துச்சு சார்.
குழந்தை பிறந்துச்சா? கிரேட். என்ன குழந்தை?
பையன் பையன்.
பையன். வாழ்க வாழ்க. ஆ
ஆமாம் சார், அது சொல்லலாம் அப்படின்னா 5வது மாதம் வந்து அங்கே பண்ணியிருந்தோம்.
ஆ
5th month baby shower முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு 1 வீக் தான் சார் இருந்தேன் நல்லா வீட்டில்.
ம்
அதுக்கப்புறம் ரொம்ப கிரிட்டிக்கல் ஆயிடுச்சு. திடீர்னு ஸ்கேனுக்கு போனோம், பாப்பா தலை இறங்கிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
இறங்கிட்டு உடனே அது காப்பாற்ற முடியறது முடியாது, ஸ்டேஜே கிடையாதுன்ட்டாங்க. பேபி பிறந்தாலும் அது வந்து பேபியோட தலை வந்து ரொம்ப 1 சென்டிமீட்டர் கூட இல்லை, 0.97 தொங்கிட்டு இருக்கான், வெளியில வந்துருச்சான் தலையே.
அடேப்பா, ஏன் அப்படின்னா? ஓஹோ, இப்போ நார்மல் டெலிவரி தானே?
ஸ்கேன்ல தான். இல்ல இல்ல, இதுதான் சிசேரியன் தான்.
அடேப்பா.
அது வந்து ஹாஸ்பிட்டல்ல இப்ப இந்த 4 மாசமா பெட் ரெஸ்ட்ல இருந்து பாப்பா உள்ள தள்ளி ஸ்டிச்சு போட்டு.
ஐயோ, மறுபடியுமா?
ஆமா ஆமா ஆமா, அனாமலி ஸ்கேன்ல போகும்போது 5வது மாசம் அனாமலி ஸ்கேன்ல தான் தெரிஞ்சது எங்களுக்கு.
ஐயோ, வெளியே வந்த குழந்தைய மறுபடியும் உள்ள போட்டீங்களா? என்னம்மா பெரிய மிராக்கலா இருக்கு.
ஆமா, மெடி ஸ்கேன்ல போயிட்டு பார்க்கும்போது எல்லாமே காமிச்சாங்க, பார்ட்ஸ் எல்லாமே பார்த்து.
ஆ, எது வெளியில வந்துச்சா?
பாப்பாவோட ஹெட் வெளியில வந்திருக்கு, அந்த கர்ப்பப்பையில இருந்து வாயில இருந்து வெளியில வந்துருச்சு.
அடே, என்னம்மா அது?
அது வந்து ஸ்டிச் சில டைம் வந்து 2வது மாசம் 3வது மாசம் ஸ்டிச்.
இது சில நேரத்துல தாய்க்கே கூட வந்து ஆபத்தா போயிடும் சொல்லுவாங்களே.
ஆமா ஆமா. ஆனா எனக்கு எந்த சிம்டமும் தெரியல, எனக்கு பெயின் இல்ல, வேற எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ,
நான் நடந்து தான் போனேன் ஸ்கேனுக்கு.
நடந்து போகும்போதே இந்த மாதிரி ஆயிப்போச்சு உங்களுக்கு.
இந்த மாதிரி நான் சாதாரண கேப்ல புக் பண்ணி தாம்பரத்துல இருந்து குரோம்பேட் போனேன்.
ஆ
அவ்வளவுதான் டிஸ்டன்ஸே.
ம் ம் ம்
லிஃப்ட்ல போயிட்டு நாங்க பார்த்தோம். பாப்பாவோட இதெல்லாம் மற்ற பார்ட்ஸ் எல்லாமே காமிச்சாங்க. அந்த மந்த் தான் 5th month தான் ஸ்கேனே காமிச்சாங்க. நம்ம அங்கே பேபி ஷவர் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தா.
ம் ம் அப்பதான் உங்களுக்கு பையன் தெரியும்?
அதுக்கப்புறம் தெரியாது, அப்ப கூட சொல்லல.
சொல்லல.
ஹெட்டு மட்டும் தானே வெளியில வந்திருக்கு. இதை எப்படியாவது உள்ள கர்ப்பப்பை வாயில தள்ளி ஒரு 2 சென்டிமீட்டர் இருந்தா தான், 2.5 சென்டிமீட்டர் இருந்தா தான் ஸ்டிச்சே போடுவாங்களாம்.
ஓகே. ஆ ஓகே
ஒரு 0.97 தான் இருந்தது, 1 சென்டிமீட்டருக்கும் கம்மி.
ஓகே.
அதை வந்து ஒரு 2 நாள் என்ன அப்சர்வேஷன்ல வச்சு எனக்கு பெயின் வருதா இல்லையான்னு பார்த்துட்டு நைட்டு 12 மணி ஆம்புலன்ஸ்ல போறேன் நான், அடையார் ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் போறேன்.
ஆ ஓகே. சாய்ராம். ம்
அப்புறம் போயிட்டு இதை எதை காப்பாற்ற முடியும்னு தெரியலன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
ஆமா, பாப்பா எதை காப்பாற்ற முடியாது, 5 மாசம்ன்றது குறை பிரசவம், கிடைக்கும் கிடைக்காது, மொத்தம் 480 கிராம் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா. ம்
அப்புறம் அப்படியே அங்கேயே இருந்து 2 நாள் அப்படியே அந்த அப்வர்டாவே படுக்க வச்சு ஸ்டிச்சு போட்டு காலை தரையில வைக்காம 4 மாசம், இந்த இப்போ லாஸ்ட் வீக் வரைக்கும் 4 மாசம் சார் ஃபுல்லா பெட் ரெஸ்ட்.
ம் ஆ ஆ ஆ அப்படியே வளர்ந்துருக்குது
அப்படியே வளர்ந்தது.
பாதி உள்ள பாதி வெளியே வளர்ந்துருக்குது அப்படியே.
ஆமா, அப்ப இல்ல ஸ்டிச்சு போட்டு உள்ள தள்ளிட்டாங்க. ஆனா வந்து பாப்பா கீழே தான் இருக்கான். உள்ள நம்மளுக்கு வயிற்று மேலேயே இல்ல,
அதான் அது அது மேக்சிமம் வந்து வெளியில வந்த கதையை தான் வாசல்ல நிக்குது, வாசல்ல வந்து நிக்குது, வாசல்ல வந்து நிக்குது தலை.
வெளியில வந்த கதை. ஆமா, வந்துருச்சு வந்துருச்சு.
ஆ ஆ
அப்புறம் அதை இப்போ 36 வாரம் வரைக்கும் நான் தள்ளினது.
ஆ ஆ
படுத்துட்டே அப்படியே படுத்துட்டே பிரஷ் பண்றது, அப்படியே சாப்பிடுறது, அப்படியே மோஷனு, அப்படியே பாத்ரூம் எல்லாமே.
எப்பா தெய்வ தினமா இப்போ நீங்க பொழைச்சிருக்கீங்க.
10 வருஷம் சார். 10 வருஷம் கழிச்சு நாங்க வந்து அங்க பண்ணியிருந்தோம்.
ஆ ஆ
நம்ம குழந்தை 1 இயரா நாங்க வந்து அங்க இது பண்ணிட்டு இருந்தோம், கனி வாங்கிட்டு இருந்தோம்.
10 வருஷம் கழிச்சு இப்போ கனி வாங்கினீங்களா? ம். அப்ப நான் உங்களை பார்த்தா தான் தெரியும் யாருன்ட்டு. நீங்க ஒரு
ஆமா, நான் தெரியும், நீங்க பார்த்தா தெரிஞ்சிருக்கோம். நாங்க வீடியோ கூட நீங்க எடுத்திருப்பீங்க, தெரிஞ்சா தெரிஞ்சிருக்கோம்.
ஆ
ஆமா, மேனகா தேவின்னு குண்டா இருப்போம் ரெண்டு பேருமே, ஹஸ்பண்ட் ஒய்ஃப். ரெண்டு பசங்களை கூட்டிட்டு கூட வருவோம்.
நீங்க எனக்கு உங்க போட்டோ அனுப்புங்க, எனக்கு அம்மா கிட்ட காமிக்கிறேன்.
அதான் பசங்க கூட, எங்க அண்ணன் பசங்க கூட கூட்டிட்டு வந்திருப்பேன் பிரார்த்தனை பண்ணும்போதெல்லாம் கூட.
ஓகே.
நான் அப்புறம் லாஸ்டா சரி 5வது மாசம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாபா கோயில தான் நம்ம பண்ணணும்.
ம்.
அதோட எனக்கு இது கூட பண்ணல, சீமந்தம் கூட பண்ணல.
எத்தனை வாரம்? பட் பேபி ஷோர் பண்ணீங்களே சொன்னீங்களே.
அதான் பேபி ஷவர் வந்து 5வது மாசமே நான் பண்ணிட்டேன். எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் 5th மந்தே நம்ம கோவில்ல வந்து பண்ணேன் ஜடை வச்சு.
பாருங்க, இது வந்து நீங்க அதுக்கப்புறம் பண்ணியிருந்தா பண்ணியே இருக்க முடியாது உங்களுக்கு.
அவ்வளவுதான். ஆமா, பண்ணவே இல்லை, வாய்ப்பே இல்லையே.
ஆ ஆ
7வது மாசமும் அங்கதான் படுத்துட்டு இருக்கேன்.
அதான் பண்ண முடியாது அந்த மாதிரி இருந்தா.
யாருக்குமே வந்தா சார் அங்க 6 மாசம் 7 மாசம் 8 மாசத்துல பாப்பா பிறந்துடும், NICல வச்சிருவாங்க.
ஆ ம்
அந்த குழந்தைய 3 மாசம் அவங்க அப்சர்வேஷன் வச்சு நம்ம கையில கொடுப்பாங்க.
ம்
என்ன தெய்வாத்திரமோ பாபா புண்ணியத்தினால.
ம்
ஆனா நான் அந்த 9 மாசம் நான் ஒரு ஆள் தான் அந்த பேஷண்ட் கடந்திருக்கேன்.
ம் ம்.
36 வாரம் பையன் வந்து 2.4 kg கொண்டு வந்திருக்கேன்.
பரவாயில்ல, நீங்க இப்ப அப்படியே வளர்த்துருக்கீங்க, படுத்துக்கிட்டே வளர்த்துருக்கீங்க பாப்பாவை.
ஆமா, எப்ப வேணாலும் படுத்துக்கிட்டே வளர்த்துருக்கேன்.
ஆ ஆ
நம்மளுக்கு எந்த ஃபுட்டும் கிடையாது, சரியான ஃபுட்டு எதுவும். ஏன்னா நம்ம படுத்துட்டே சாப்பிட்றோம்ல சார். ஒரு இட்லி தான் சாப்பிடுவேன், கொஞ்சம் ரசம் சாதம், எதுவுமே ஜூஸ்ல இருந்து நம்ம என்னென்ன சாப்பிடணுமோ அது எதுவுமே எல்லாமே கட்டு.
ஆமாங்க. ஆ ம்
இத்தனைக்கும் நான் ஒபிசிட்டி குண்டா தான் இருப்பேன்.
ஆ ஆ
எல்லாருமே அங்க ஆச்சரியப்பட்டாங்க சார்.
சரி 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 சரி.
அந்த அடையாறு ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டலே எனக்கு இப்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க தான் அந்த மாதிரி இத்தனை வீக்ஸ் தள்ளி, அதுவும் அவங்களே இப்ப டேட் சொன்னாங்க, 7ஆம் தேதி வந்து இது பண்ண, 7ஆம் தேதி நவம்பர் 7 அன்னைக்கு அன்னாபிஷேகம் அன்னைக்கு பிறந்தாரு இவரு, சிவன் சோமவாரம் அன்னைக்கு.
ஆமாம். ம் ம் ம். ஆமாம் ஆமாம்.
7ஆம் தேதி அன்னைக்கு ஆபரேஷன் சொன்னாங்க.
இன்னைக்கு தான் 2 குழந்தை, ஆண் குழந்தை பிறந்துருக்குது. நம்ம கனி வாங்கி, அம்மாட்ட கனி வாங்கி இன்னைக்கு இப்போதான் ஜஸ்ட் கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் அவர் பிஃபோர் தான் வந்துச்சு.
அப்படியா? சரிங்க சார், சார் நல்லது. எனக்கு அப்படிங்களா? நானு ரெக்கவர் ஆக, ஆமா எனக்கு ரெக்கவர் ஆக ஒரு வாரம், எனக்கு வந்து நான் படுத்துட்டே இருந்தேன் சார்.
நீங்களும் சொல்றீங்க.
எனக்கு ரெக்கவர் ஆக எனக்கு இன்னும் டைம் எடுக்கும்.
ஆ சார் சொல்லாதீங்க, சாய்ராம் சொல்லுங்க.
சாய்ராம், சாய்ராம் அந்த மாதிரி நாங்க இது பண்ணியிருந்தோம்.
ம் ம். ஆ
இப்ப நான் படுத்து நான் ரெக்கவர் ஆகணும், படுத்துட்டே இருந்தது.
ஆ ஆ.
அதனால என்னால இந்த 1 வீக் இன்ஃபார்ம் பண்ண முடியல. ஃபோன் எடுத்து ஃபர்ஸ்ட் சொல்லணும் அப்படின்ட்டு கண்டிப்பா சொல்லணும்.
பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். லேட்டாக சொன்னாலும் நல்ல நல்ல செய்தியை ஆபத்துல இருந்து நீங்க உங்களை வந்து பாபாவே வந்து மருத்துவராக வந்திருக்கிறார்.
ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க.
ஆமா ஆமா.
எனக்கு அது காசு ஃபினான்ஷியல் வைஸாவும் வந்து ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. அதுக்கு மேல எங்களால இதுக்கு மேல எங்களால ஃபினான்ஷியலா எங்களால சமாளிச்சிருக்க முடியாது ஒண்ணு.
ம்
ரெண்டாவது நாங்க எப்படி பொழைச்சு வந்தோம்னு தெரியல.
ம்.
ம்
கரெக்டா அது 10வது வருஷம் நான் பண்ணிட்டு வந்து, நீங்க நம்ம பண்ணிட்டு வந்தோம் அவ்வளவுதான். அதோட போய் நான் பெட் ரெஸ்ட் படுத்தவதான்.
ம். பரவாயில்ல. 10 வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு இப்போ பாபா உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துருக்கிறார்.
குழந்தைய நானும் நல்ல கண்டிப்பா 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 சார். அதுதான் நான் கண்டிப்பா நான் மூணாவது மாசம் கண்டிப்பா தொட்டில போடணும் வேண்டிட்டு இருக்கேன்.
நல்லா வளர்ப்போம் பிள்ளைங்க, நல்லா வளர்ப்போம். நீங்க கொண்டு வாங்க, மெதுவாக கொண்டு வாங்க, அர்ஜென்ட்லாம் கிடையாது. ஆ
அதனால நான் 3வது மாசம் கண்டிப்பா வந்துடுறோம். அது சொல்லிடணும்.
கண்டிப்பா.
நீங்க நாளைக்கு பிரார்த்தனையில சொல்லுவீங்க, அதனால நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுனால முதல்ல
நல்லா நல்லா நான் சொல்றேன், பிரார்த்தனை சொல்றேன். நீங்க வந்து உங்க போட்டோ அனுப்பிச்சு வைங்க, அப்பாட்ட காமிக்கிறேன், அம்மாட்ட.
கண்டிப்பா. காமிங்க காமிங்க. தெரியும், நீங்க உங்களை பார்த்தா எங்க ரெண்டு பேரையுமே உங்களுக்கு தெரியும்.
நல்லா நல்லா. ஆமா,
ஆமா தெரியும் உங்களுக்கு. நான் லாஸ்டா அது இதுக்கு மட்டும் நான் அன்னதானத்துக்கு மட்டும் தான் கொடுத்துட்டு வந்தேன், என்னால முடிஞ்சது அப்படின்ட்டு அன்னதானத்துக்கு மட்டும் தான் கொடுத்துட்டு நான் அங்கேயே.
பரவாயில்ல பரவாயில்ல. மெதுவா மெதுவா.
ஆனா என்னவோ தெரியல, அது சீமந்தம் மாதிரியே ஆயிடுச்சு எனக்கு. அது 5வது மாசம் பண்ணது சீமந்தம் மாதிரி தான்.
ஆமா ஆமா.
ஆமா, அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியல ஆக்சுவலா. அது என்னவோ அது பண்ணணுன்றதுனால அங்க நம்ம பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன்.
அது பாபா கிட்ட பண்ணதை விட பெரிய விஷயம் என்ன இருக்கு?
ஆமா, எல்லாரும் அதான் கேக்குறாங்க, நீங்க என்ன சாமி கும்பிட்டீங்க, எப்படி கொண்டு வந்தீங்க?
ஆ. ம்
அங்க எல்லாருக்குமே சார் 180, 1 கிலோ 80 கிராம், 1 கிலோ 90 கிராம் பாப்பா பிறக்கிற வெயிட் எல்லாருமே NICல அப்படிதான் வச்சிருக்காங்க.
ம் ம் ம்.
நாங்க வந்தது பெரிய விஷயம்.
ஆமா, நம்ம பையன் நம்ம எவ்வளோ வெயிட் இருந்தாரு?
பாலாடையில 2.4
பரவாயில்ல, நார்மல் தான்.
நான் நார்மலா தான் இருந்தா.
ம் ம் ம்
நம்மகிட்ட 2 நாள்ல பேபி கொடுத்துட்டாங்க.
ம் ம்.
கொடுத்துட்டு 3 நாள் கழிச்சு நாங்க டிஸ்சார்ஜ் ஆகி இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கோம்.
இப்போ நல்லா மதர் ஃபீடிங், அப்புறம் வந்து நல்லா அழுறது அழுறது.
மதர் ஃபீடு ஆமா கொடுக்குற சார், கொஞ்சம் கொஞ்சம் தான் அது. நான் நல்லா ஃபுட் எடுத்துக்கணும், அதனால கொஞ்சம் வெயிட் பண்றேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ
மதர் ஃபீடு இருக்கு, ஃபுட் எடுத்துக்கணும், வேற ஒன்றும் இல்லை.
ஆ.
நான் ரெக்கவர் ஆகணும்,
எடுப்பா எடுப்பா எடுப்பா, நல்லா எடுப்பா, நல்லா கவலைப்படாதீங்க.
ஒன்றும் அதுதான் எங்களுக்கு ரொம்ப எல்லாம் பண்றாரு.
நல்லா அழுறாரா? சரி சரி.
நைட்டெல்லாம் நைட் டியூட்டி பாக்குறதா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப
அதுக்கு தானே காத்துக்கிட்டு இருந்தீங்க 10 வருஷமா.
சந்தோஷமான ஒரு இது இதெல்லாம் சுகம்.
அதுக்கு தானமா காத்துக்கிட்டு இருந்தீங்க 10 வருஷமா.
கண்டிப்பா
சரி சரி.
கண்டிப்பா சொன்னா அம்மாட்ட சொல்லிடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன்.
கண்டிப்பா நாளைக்கு பிரார்த்தனையில சொல்லுங்க. ரொம்ப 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 நன்றி சாய்பாபாக்கு.
நல்ல. சரி. அப்பாக்கு அப்பா.
கண்டிப்பா சொன்னா அம்மாட்ட சொல்லிடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன்.
கண்டிப்பா நாளைக்கு பிரார்த்தனையில சொல்லுங்க. ரொம்ப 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 நன்றி சாய்பாபாக்கு.
நல்ல. சரி. அப்பாக்கு அப்பா.
கண்டிப்பா சொன்னா அம்மாட்ட சொல்லிடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன்.
கண்டிப்பா நாளைக்கு பிரார்த்தனையில சொல்லுங்க. ரொம்ப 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 நன்றி சாய்பாபாக்கு.
நல்ல. சரி.